ஆற
நான் என்ன செய்யலை? அந்த பிள்ளைய வன்கொடுமை பண்ணேன் பார்க்கலையா?
ஏய், நானா நாண்டுகிட்டு செத்து போயிருவேன், நானா நாண்டு செத்து போயிருவேன்டா. என்னடா வன்கொடுமை பண்ற? டேய் அழகா நல்லா அப்படியே வறுத்து கம்பாட்டம் இருக்குடா பிள்ளைய. ஏறிட்டா ஏ
ஏறிக்கிட்டு
மேலே ஏறிட்டு கூட விளையாடலாம்.
இங்க இருந்த மேலே ஏறிட்டு என்ன விளையாட போறேன் நான் கேக்குறேன்.
அவ்வளோ பொம்பளை போயிருந்தா அப்படின்ட்டு அப்படின்னு ஏன்னா போய் அளவு பார்த்துட்டு வர்றியா?
ஏன் ஒரு டீசெண்டா பிஹேவ் பண்றாரு.
என்ன டீச்சர்ல மயிரை புடுங்குறியா? என்ன ஏ நோத்தா ஒன்னையும் கொள்ளு.
இங்க யாரையா மண்டை பழந்த அப்படி தெரிஞ்சுக்க பார்க்க எதை வேற அழகா வேற இருக்கிறீன்னு பாத்துருக்கிறேன்.
போல போலாமா போல மண்டையும் போல போல
ஏய்
போல.
தலைவா, கிரேட் தலைவா.
பொழப்புன்னு பாத்துட்டே இருப்பியோ?
தந்தானத்தன நானா மச்சன் தந்தானத்தன நானா தந்தானத்தன நானா மச்சன் தந்தானத்தன நானா.
தந்தான தன தானா தன தந்தான தன தானா. வா, வண்டர்ஃபுல் ஷாட்.
என்ன பண்ற?
எதுக்குனாலும் குத்துவேண்டா. எதுக்குனாலும்
ஆத்தாடி இந்த உடம்பு அங்கங்க பச்சை நரம்பு. ஓ
ஆத்தாடி என்ன உடம்பு, அட அங்கங்க பச்சை நரம்பு.
காத்து மேல காத்து மேல காத்து கீழே காத்து சைடுல காத்து உள்ள காத்து மேல காத்து அடிக்குது, காத்து ரொம்ப சுப்பு.
ஆஹா சரி. ஏய் எதுக்குள்ள காத்து? நீங்க பாட்டை தப்பு தப்பா பாடுறீங்க, பாட்டை தப்பு தப்பா பாடுறீங்க, மிகவும் தவறு இது.
அண்ணன பாத்தியா அண்ணன பாத்தியா. ஏ
பண்ணு பண்ணு பண்ணு
ஏ நீ போடா தம்பி, இதை வேணாம்டா.
ஏன்
அவன் வந்து காமிச்சுக்கிட்டு இருக்கான், எனக்கு அது பிடிக்க.
சரி நீங்க பாடுங்க, நீங்க
ஆ ஆமா தாயி ஆமா தாயி ஆமா தாயி.
பண்ணு பண்ணு பண்ணு. Start music.
பாடுங்க.
ஏ ஏ
ஏ அவர் கோஆபரேட் பண்றாருயா.
ஏ நான் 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 இன்ஜினியர் கட்டடம் சாஞ்சிருச்சுன்னா
நீங்க புடிச்சுக்கங்க.
இன்ஜினியர்னா வரைஞ்சு கொடுத்துட்டு போயிடணும். நான் கொத்தனார் எல்லாம் பார்த்துக்கிறேன். கட்டடமும் போடுவேன், மட்டகமும் போடுவேன், மணியாசு போடுவேன், தூக்கு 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 குண்டு போடுவேன். நீ வரைஞ்சு கொடுத்தியா வேலை மாத்திரம் பார்த்துக்கிட்டு போடா. ஏய் போயிடா.
சரி, இப்போ நான் வந்து கட்டடத்துக்கு தண்ணி விடுறவன்.
தண்ணி விடுறியா? தண்ணி விட வந்துட்டிய வேலை செய்யறதுல நானும் தண்ணி விட்டுட்டு போ. தண்ணி விட்டுட்டு பண்ண வேலையை ஆரம்பிக்கணும்.
ஏய்
அண்ணன பாத்தியா? ஐயோ சைஸா தூக்கி கொடுக்குறியே.
ஏய் என்னையா? சை
அல்ல
அந்த பாட்டுல இப்படிதான் ஆடுவாங்க.
அல்ல இழுத்து ஆடுதா? அல்ல அண்ணனை பாத்தியா, அண்ணனை பாத்தியா அத்தாச்சிய.
ஏய், இழுச்சு ஆடுவா. யாய்
வாய முடியே எனக்கு ஏழு கைரக தெரிஞ்சு வச்சான்.
அண்ணன் என்னமோ பாட வந்துச்சுனே.
புடுங்க வந்துச்சு. தாளாட்ட நான் பிறந்தேன் ஆலே ஆலேலோ, தலையாட்ட நீ பிறந்த ஆலே ஆலேலோ.
தாலாட்ட நான் பிறந்தேன் தாலே லாலேலோ.
நீ என்ன செய்யற?
நீ ஆட்டுற, நான் தள்ளி விடுறேன். மாவு கொவ கொவக்குன்னு வெளியே போயிருச்சுன்னா போச்சுல, மண்ணு உருட்டுற. அதுக்கு தான் நான் ஆட்டுறேன், நான் அப்படியே தள்ளி
போ த-
ஐயோ அண்ணனுக்கு வெறி விட்டு போச்சுனே.
என்ன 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 மிச்சர் அடக்குவார் திண்ணி முட்டையை போயிட்டு காட்டி
நான் அவர் தொடவே இல்லை.
வா.
போ.
ஏ இன்னர் வச்சு விடு. அல்ல அங்கே இன்னர் வை. ஹலோ ஏய்
நேத்து ராத்திரி அம்மா
தூக்கம் போச்சுடி,
அத்தா அத்தா பச்சை கிளி
அதை கிழிச்சிங்கன்னா எனக்கு ஒரு ரெண்டு மீட்ரு. என்ன துணியாக கிழிக்க போகிற? நீங்கள் அவனை சொல்லி கொடுத்தோமா நாளைக்கு ஏதாவது உன்னை சினையாக்கி விட்டேன்னு சொல்லக்கூடாது. கெட்ட ரோக்கர் பையன் அப்படியே நோங்கி உன் ஓமத்திரத்தை குடிப்பேன்.
அடிக்கிறது குளிரு.
அவுசாரி அவுசாரி முல்லை பூங்கொடி கம்பை தேடுது, நான் கட்ட பொம்மை பேரா கட்டி கொள்ளு கட்டி போடி கட்டி போடியா கண்ணால
இப்போ உன் பாவாடை கழட்ட போகிறேன். அதான்
மாசி மாசம் ஆளான பொண்ணு மாமன் எனக்கு தானே. நாளை எண்ணி நான் காத்திருந்தேன் மாமன்.
சரி, அவசரப்பட்டு கழட்டி கட்டி விட்டுறாத.
ஏய் போடி உள்ள சட்டி போடாத முண்டை.
நான் போட்டிருக்கேன்
அப்புறம் எதுக்கு மிதுக்கு மலை மாதிரி புதுக்கு புதுக்குன்றது?
என்ன அது எப்படி நான் கண்டுபிடிச்ச?
சட்டி போடல, பூ போட்ட சட்டி சட்டி போடல, பூ போட்ட சட்டி எங்க காய்.
இப்போதைக்கு. ஏய் அந்த பழக்கமே கிடையாது. அப்புறம் மூச்சு முட்டுமா இல்லையா?
சட்டி ஓடாட்டம் பரவாயில்ல, உன்னை முட்டி ஓட வைக்கிறேன். அப்போ தான் ஆங்கிலம் சொல்லித் தருவேன். ரஞ்சிதா,
ரஞ்சிதா ரஞ்சிதா
உன் வீட்டுக்கு வரும்போது வேற யாரும் இருக்க மாட்டாங்கல்ல?
வேற யாரும் இருக்க மாட்டாங்க, நான் மட்டும்தான் இருப்பேன்.
ஏன்
நான் தானே புருஷன்.
அண்ணி? இந்த பண்ணி கூடுனால நீ அண்ணி
அண்ணியா அப்புறம் அவரு சும்மா வரியா? சொல்லு சொல்.
உணர்ச்சியா கேட்டு போய் பறிச்சு எழுது. ஏய் இங்கே வாடி, ஐயோ குருவி மண்டை.
ஏ போடி, ஏ போடி.
அண்ணே உனக்கு அது குழந்தையா வேணும், தள்ளி நின்று அரைஞ்சே வருவேன்.
கொழுந்தீயா எரியுதே, கொண்டையே தண்டி அகலமா இருக்கே உனக்கு. ஐயோ.
Please bro, my dear own love.
ஐயோ உன் கொண்டையில பூவை சுத்தட்டா?
உவ்வா.
ஐயோ ஐயோ ஐயோ.
கல்யாணத்துக்கு அப்புறம் உன் உடம்ப நான் பெருக்க வைப்பேன்.
அதான் பெருத்துருமுடா. டேய் அதான் பெருத்துருமுடா. மழை இல்லாம கடலை செடி வாடும், தண்ணி விட்டோம்டா அப்படியே பூத்து குலுங்குமுடா. ஏய் நீ எல்லாம் என்னடா? ஏய்
ரெண்டு பேரும் நேற்று பட்டாணிக்கு அடிச்சுக்கிட்டாங்க, இப்போ கை தட்டிக்கிறீங்க. இருங்கடா, அவங்க அப்படியே கிளச்சி கிளச்சி விடுவாங்க. கிளச்சி விடுறாங்கன்னு இறக்க இற இறக்க விட்டு உன்னை அடப்படுக்க வச்சிருவேன்.
நான் கிளச்சி
ரஞ்சிதா,
மணி சூப்பரா இருக்கே. ஐயோ
இவர் இங்க டச் பண்றாருங்க.
அது சம்பளத்தில் இரநூறுவா பிடிச்சிக்கிறேன் பேசாம இரு. டேய் இருடா, நீ நைட் நேரம் எங்கன படுப்பு?
வீட்டுக்குள்ளதான் படுப்பாவ, வீட்டுக்குள்ளதான்.
வேலையை அதை பேசக்கூடாது மருதமணி, நான் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
வாயில வைக்கவா? இல்ல வாயில் வாயில வரல வைக்கவான்ட்டேன்.
ப்ளீஸ் ப்ரோ, கெடுத்து விட்றாங்க ப்ரோ.
நாங்க கெடுத்த, நீ ஏன் கெடுத்துக்கிட்ட?
நீ வீட்டில் துணி துவைக்கும் போது நான் என்னென்னமோ பண்ணுவேன், கோச்சுக்கிற கூடாது.
அப்ப போய் என்னடா பண்றது? அவ துணி துவைச்சு கொடுத்தா நீ போட்டுட்டு அலசு.
ஏன்னா உனக்கு என்னை பற்றி உனக்கு தெரியாது, பிச்சு விட்டுருவேன்.
ஆ ஒண்ணு ஆமா, துணியை பிச்சு விட்டுறாதப்பா, காசு விட்டு வாங்கினது வெட்டியா போயிரு. துணியை பிச்சு விட்டுருவியா?
அப்படி உன் தம்பியை பற்றி உனக்கு தெரியும்ல.
ஆவா ஆவா.
தூங்கும்போது உனக்கு நான் கம்பு கூட்டுக்குள்ளேயே படுத்து கிடப்பேன்,
கம்பு விட்டுக்குள்ளே இருந்தா மசுராவா இருப்பேன்.
அதானே. சி
கோச்சுக்காதீங்க.
சொல்லக்கூடாது.
சித்தாட கட்டிக்கிட்டு சவத்துல சாத்துக்கிட்டு குத்தாத குத்து எல்லாம் கொத்தனாரு கொத்தனாரா
போதும், அவ்வளோ அவ்வளோ ஆசை நிறைவேறிச்சா? ஓ உட்காருப்பா உட்காருப்பா.
மச்சான பார்த்து அசந்து வாய் நின்னாரா.
ஏய் அவர் தான் தூக்க வரிச்சல சொல்லி விட்டாருன்னா நீ ஏன்டா ஓடுக்கிட்டு?
ஏலா எத்தனை சித்தாடைய பார்த்தையோ இப்ப கடல் உள்வாய். ஏ ஓசு ஓசு நீளமாகுதா உனக்கு? ஓசு நீளமாகுந்தா சொல்லு, இந்த பிள்ளை அனுப்பிடுறேன். கப்பலையும் காமிக்கவா?
அரே வெட்டிருமுடா. எப்படி தெரியுமா காதல்? கட்டான கட்டழகி நீ, கனிவான பேச்சழகி.
கட்டான கட்டழகினி கனிவான பேச்சழகி.
கட்டா டேய் குருண மருந்து மண்டங்க வாடா. நான் காதல் பண்றேன், நீ ராட்டினத்தை சுத்துறீங்களே ப்ரோ.
சித்தாடை கட்டிக்கிட்டு
அங்கிருந்து வந்தேன்னா காமாடுதல மாட அடிப்பேன்டா. ஏய் வாய கிளி இது மாதிரி வைடா. என்ன ஏ இது கிளி கிடையாது, ஜிப்பி பாறை நாய். ஊம் ஊசியா வைடா.
அங்க பார்த்து சொல்லியா?
ஆ சிறுநாய் சூத்து மாதிரி இருக்கு. கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி,
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி,
சாட சொல்ல பாக்குற ஏ ரங்கம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா. டேய் ஓனர் வந்துட்டேன்டா. அந்திஜாய நேரத்தில் அண்ணமே உன்னை எண்ணி
அந்தி சாய் நேரத்துல அன்னமே உன்னை என்னை,
ஆத்தங்கர போய் வந்தேன் ரங்கம்மா. நான் இங்கே தானே வச்சேன் அவனை, இங்கே தானே வச்சேன், எப்படி இங்கே வந்து?
என்ன நீ பே நேரத்து தக்கன பேசுற தம்பி? நீ தானே ரெண்டுக்கு நடுவுல இருறான்னு சொன்ன.
ஏய் வைடா. ஊம். அந்திஜாய நேரத்தில் அண்ணமே உன்னை எண்ணி
அந்தி சாய் நேரத்துல அன்னமே உன்னை என்னை.
ஆத்தங்கர போய் வந்தேன் ரங்கம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா. ஏன் வளகாப்பு பண்ணிட்டு போய் பிடிங்களே? இப்ப தப்பிக்க முடியாது ப்ரோ.